மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நித்திய கர்மான்னு ஒன்று இருக்கு, அது என்ன?
நித்திய கர்மா என்பது ஒரு சமஸ்கிருத சொல். அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா நிரந்தரம் அல்லது நிலைத்தது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இந்த கர்மா அப்படின்னா செயல் அல்லது கடமை அப்படின்னு அர்த்தம். இந்த நித்திய கர்மா என்பது ஒரு மனிதனின் தனது வாழ்க்கையில் தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று தான் இந்த நித்திய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வேதங்கள்லையும் சாஸ்திரங்களையும் இது எந்த நிலையிலும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய கடமையாக அதில் கூறப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வாழ்க்கையின் ஒழுங்கை கடைபிடிக்கவும் தெய்வீக நன்மைகளை பெறவும் மனசாந்தி அடைவதற்கும் இந்த நித்திய கர்மா அப்படிங்கிறது உதவியாக இருக்குது. இந்த நித்திய கர்மாவில் முதன்மையாக நம்ம கடைபிடிக்க வேண்டியது சந்தியாவந்தனம், தினமும் 3 வேளை செய்ய வேண்டிய பிரார்த்தனை. அதே மாதிரி அக்னிஹோத்திரம், யக்ஞம் அல்லது தீயின் வழியாக இறைவனை வழிபடுதல், தர்மானுஷ்டானம், அதாவது தினசரி சத்தியம் மற்றும் தர்மத்தை கடைபிடித்து வாழ்கிறது, தெய்வ வழிபாடு, அதை கோவில் அல்லது வீட்டில் தெய்வத்தை பூஜிக்கிறது, இந்த நித்திய கர்மாக்களில் ஒன்று. அதே மாதிரி நித்திய கர்மாவின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, மனிதன் வந்து மனநிலை மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா மனம்ங்கிறது ஒரு நிலையில் இருக்காது. ஒரு நிலையில் ஒரு ஃபோக்கஸில் நம்ம மனதை செலுத்தும் பொழுது தான் நம்ம வந்து மன ஆரோக்கியம் பெற்று ஆன்மீக வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்குது. பொதுவாக குணங்கள் மற்றும் சிந்தனைகள் சுத்தமாக நம்ம வைத்து கொள்றதுக்கும் இந்த நித்திய கர்மா உதவுது. மனிதனின் செயல்களை தவறான பாதையிலிருந்து விலக்கி அறத்தை பின்பற்றி நடக்க வைக்கிறதுக்கு இது இந்த வழிபாட்டு முறைகள் முக்கியமானதாக கருதப்படுது. இதை செய்வதில் தவறோ அல்லது அலட்சியமோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா இழப்புகளும் பாவங்களுக்கும் வழிவகுக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. எனவே இந்த நித்திய கர்மா முக்கியமானதாக கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த நித்திய கர்மாவை ஒவ்வொருத்தருமே பின்பற்றி வாழ்ந்தோம் அப்படின்னா சிறந்ததொரு பலனை அடைய முடியும் அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கடைபிடித்து வாழ்கிறது மூலிமா நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதை நம்ம கடத்த முடியும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான வாழ்க்கையை அனைவரும் பின்பற்றி வாழ்ந்து பயன்பெறுவோம்.